Hi friends, welcome to our channel. இந்த வீடியோவில் ஆகஸ்ட் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நடந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்டோடைய ஆன்சர் கீ தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நீங்கள் இந்த எக்ஸாம் எழுதிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆன்சர்ஸை செக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். கண்டான் வேர்ச்சொல்லை தருக. கண்டான் அப்படிங்கிற இந்த சொல்லுடைய வேர்ச்சொல் கேட்குறாங்க. கான் அப்படிங்கிறது தான் சரியான விடை. கண்டான் அப்படிங்கிறது ஏதோ ஒரு விஷயத்த பார் பார்க்குறான் அப்படின்னு அர்த்தம். அப்போ இதனுடைய வேர்ச்சொல் என்னவா இருக்கும் அப்படின்னா கான் அப்படிங்கிறது தான் சரியான விடை. ஏன்னு பார்த்தீங்கன்னா வேர்ச்சொல் அப்படிங்கிறது கட்டளை சொல்லா இருக்கணும் அப்படின்றது அதனுடைய விதி. ஸோ அதனால கான் அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்தது பாருங்க, வேர்ச்சொல்லை கண்டறிக. ஆட்டம், இதனுடைய வேர்ச்சொல் என்ன அப்படின்னா ஆடு அப்படிங்கிறதா சரியான விடை. அடுத்தது ஒருமை பன்மை அறிந்து எழுதுக. நெற்கதிர்கள் விளைந்தது மாடுகள் மேய்ந்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நெற்கதிர்கள் அப்படிங்கிறது பன்மை. அப்போ விளைந்தது அப்படிங்கிறது ஒருமையில கொடுத்துருக்காங்க, இதுவும் பன்மையில வரணும், விளைந்தன அப்படின்னு வரணும். அடுத்தது மாடுகள் அப்படிங்கிறது பன்மை, மேய்ந்தது அப்படிங்கிறது ஒருமையில இருக்கு, இதுவும் பன்மையில வரணும். அப்போ மேய்ந்தன, நெற்கதிர்கள் விளைந்தன, மாடுகள் மேய்ந்தன. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். அடுத்தது பாருங்க, ஒருமை பன்மை பிழைகளை திருத்தி எழுதுக. பூக்கள் மலர்ந்தது வண்டுகள் பல பறந்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பூக்கள் அப்படிங்கிறது பன்மை, அப்போ மலர்ந்தன அப்படின்னு வரணும், இதுவும் பன்மையில வரணும். அதே மாதிரி வண்டுகள் அப்படிங்கிறது பன்மை, பறந்தன அப்படின்னாதான் பன்மையில சொல்றது. அப்போ இங்கேயும் பன்மை பயன்படுத்தணும். எங்க இருக்க ஆன்சர் பாருங்க, பூக்கள் மலர்ந்தன வண்டுகள் பறந்தன. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நெக்ஸ்ட் பாருங்க, பேச்சு வழக்கு தொடர்களில் உள்ள பிழை திருத்தம் கண்டறிக. ஆத்தங்கரைக்கு மேற்கே உள்ளது அந்த அழகிய சிற்றூர். ஆத்தங்கரை அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ எழுத்து வழக்குல எப்படி சொல்லுவோம்? ஆற்றங்கரை. ஆற்றங்கரை மேற்கே உள்ளது அந்த அழகிய சிற்றூர். Option A. அடுத்தது ஒரு பெயரின் மருவை தெரிவு செய்க. சைதாப்பேட்டை, இதனுடைய மரு என்ன அப்படின்னா சைதை. நெக்ஸ்ட் பாருங்க, பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். தூசு என்பதன் பொருள் பட்டு. அடுத்தது கோடிட்ட இடத்தில் சரியான சொல்லை தேர்ந்தெடு. எங்கள் பள்ளிக்கு சுற்றுச்சுவர் எழுப்பப்பட்டது. எழுப்பப்பட்டது அப்படிங்கிறதா சரியான ஆன்சர். நெக்ஸ்ட், யானையின் இளமை பெயரை கண்டறிக. யானை கன்று. யானை கன்று அப்படிங்கிறதா சரி. அடுத்தது பாத்திமா நன்றாக தேர்வு எழுதினாள். இது எந்த காலத்தை குறிக்கிறது? பாத்திமா நன்றாக தேர்வு எழுதினாள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ எழுதினாள் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. எழுதினாள் அப்படிங்கிறது எந்த காலம்? இறந்த காலத்தை குறிக்கும். ஸோ ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை.
அடுத்தது அவை வந்தன எனும் தொடரில் எவ்வகை பாலை உணர்த்துகிறது? அவை அப்படிங்கிறது பன்மை. அப்போ அவை அப்படின்றது பல பொருட்களை அல்லது பல உயிரினங்களை குறிக்கும் சொல். அதே மாதிரி வந்தன அப்படிங்கிறது பல பலவற்றை குறிக்கிறதுனால அப்போ இது வந்து பலவின் பால்ல வரும். அடுத்தது பாருங்க, இருதிணைக்கும் பொதுவாக வரும் பெயர்கள். இருதிணைகள் அப்படின்னா என்ன? உயர்திணை, அக்ரிணை. அப்போ இரண்டு திணைகளுக்கும் பொதுவாக வரும் பெயர்கள் எது அப்படின்னு கேக்குறாங்க. முருகன் அப்படிங்கிறது உயர்திணை, கண்ணன் அப்படிங்கிறது ஒரு உயர்திணை பெயர். அப்போ இது கிடையாது. அடுத்தது மாணவன், மாணவி, இது ரெண்டுமே உயர்திணை. அதே மாதிரி ஆசிரியர் உயர்திணை, ஆசிரியை அப்படிங்கிறதும் உயர்திணை. இங்க பாருங்க, குழந்தை அப்படிங்கிறது நம்ம உயர்திணையிலையும் சொல்லலாம், அக்ரிணையிலையும் சொல்லலாம். அதே மாதிரி கதிரவன் உயர்திணைக்கும் பேரா வைக்க முடியும், அக்ரிணைக்கும் இது வந்து கதிரவன் சூரியன் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லலாம். அப்போ இது ஆப்ஷன் பி தான் சரியான விடை. இரு திணைகளுக்கும் பொதுவான பெயராக வருது. அடுத்தது பாருங்க, ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? காடுகளிலெல்லாம் களையாகிய கரும்புகள் உள்ளன. ஆப்ஷன் ஏ தான் சரி. அடுத்தது பாருங்க, கரும்புகள் அப்படின்னு பன்மையில கொடுத்துட்டாங்க, ஆனா உள்ளது அப்படின்னு சொல்லி ஒருமையில கொடுத்துருக்காங்க. அப்போ இது தப்பு. காடுகளிலெல்லாம் களையாகிய களையாகிய கரும்பு உள்ளன, இந்த இடத்துல ஒருமையில கொடுத்துட்டு இங்க வந்து பன்மையா கொடுத்துட்டாங்க. அப்போ இதுவும் தவறு. அடுத்தது பாருங்க, காடுகளிலெல்லாம் களையாகிய கரும்புகள் இருக்கிறது, இதுவும் வந்து தவறு. ஏன்னா இருக்கிறது அப்படிங்கிறது ஒருமையில வரும், ஸோ தவறு. அடுத்தது பாருங்க, கலைச்சொல் அறிக. ப்ரெடிக்ஷன் அப்படின்னா முன்கணிப்பு. பாம் டாப் இதனுடைய கலைச்சொல் என்னன்னு பாத்தீங்கன்னா கையக கணிப்பொறி. மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர் உயர்கல்வி உறுதி திட்டம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? புதுமை பெண் திட்டம். மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாருடைய உயர்கல்வி உறுதி திட்டம் புதுமை பெண் திட்டம் என்று அழைக்கப்படுகிறது. பழமொழியின் பொருள் கண்டறிக. உழைப்பின்றி ஊதியம் இல்லை. இந்த பழமொழிக்கு சரியான பொருள் கேட்குறாங்க. உழைக்காதவனுக்கு ஊர் ஊதியம் தரும், இது தப்பு. மன்னருக்கு ஊதியம் உண்டு, இதுவும் தவறு. உழைக்கிறவரே ஊதியம் பெறுவார், இதுதான் சரி. யார் ஒருத்தர் உழைக்கிறாரோ அவருக்கு தான் ஊதியம் அப்படிங்கிறது கிடைக்கும். அப்போ இதுக்கான சரியான பொருள் என்ன அப்படின்னா ஆப்ஷன் சி தான் கரெக்ட். அடுத்தது பாருங்க, தமிழில் மொழிபெயர்க்கவும். ஹேபஸ் கார்பஸ் ஆட்கொணர்வு நீதி பேராணை அப்படின்னு பாலிட்டியில படிச்சிருப்போம். ஸோ ஆட்கொணர்வு ம மனு அப்படிங்கிறதே சரியான விடை. அடுத்தது ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிந்து எழுதுக. பாவர்ட்டி வறுமை. அடுத்தது டெலிமெட்ரி. டெலிமெட்ரி என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தேர்க. இதுக்கான விடை தொலை அள அளவியல். நெக்ஸ்ட் பாருங்க, டெம்பஸ்ட். டெம்பஸ்ட் அப்படின்னா பெருங்காற்று. நிலக்காற்று அப்படின்னா லேண்ட் பிரீஸ். கடற்காற்று அப்படின்னா சி சி பிரீஸ். அடுத்தது சுழல் காற்று அப்படிங்கிறது வேர்ல் விண்ட்.
நெக்ஸ்ட் பாருங்க, சரியாக சீர்பிரிக்கப்பட்ட குறளை கண்டறிக. குறியெதிர்ப்பை நீரது உடைத்து. இது திருக்குறள்ல கடைசியில வரக்கூடிய அந்த மூன்று சீர் அதை தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கான சரியான சீர் பிரிக்கப்பட்ட குறள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, குறியெதிர்ப்பை நீரது உடைத்து. இதுதான் வந்து சரியான விடை. அடுத்தது இறுதி சீரின் வாய்ப்பாடு கண்டறிக. இழுக்கா இயன்றது அறம். அறம் அப்படிங்கிறத பாருங்க, இதுல ஒரு குறில் இன்னொரு குறில் வந்திருக்கு, அதே மாதிரி ஒற்று வந்திருக்கு. அப்போ இரண்டு குறில் ஒரு ஒற்று வந்தது அப்படின்னா நிறையில வரும். அப்போ நிறையோடைய வாய்ப்பாடு என்ன அப்படின்னா மலர். ஸோ அறம் அப்படிங்கிறதுக்கு ஆப்ஷன் டி தான் சரியான விடை, நிறை மலர். நெக்ஸ்ட் பாருங்க, விடுபட்ட சீர் கண்டறிக. விருந்து புறத்தா தானுண்டல் சாவா டேஷ் வேண்டற் பாற்று அன்று மருந்தெனினும் அப்படிங்கிறத சரி. அதாவது விருந்தினர் புறத்தே இருக்கும்போது நம்ம சாவா மருந்தெனினும் அதையும் நம்ம உட்கொள்ளக்கூடாது அப்படின்றத மாதிரி சொல்லிடுவாங்க. ஸோ மருந்தெனினும் வேண்டற் பாற்று அன்று அப்படிங்கிறத சரியான விடை. அடுத்தது கீழ்கண்ட திரு கீழ்கண்ட திருக்குறளின் அணி இலக்கணத்தை கண்டறிக. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. அப்போ போல அப்படிங்கிற உறுப்பு வந்து வெளிப்படையா வந்திருக்கு. அப்போ இது உவமை அணி. போல போன்ற அப்படிங்கிற உறுப்பு வெளிப்படையாக வந்துச்சுன்னா உவமை அணி அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ போல அப்படிங்கிறது இந்த இடத்துல வெளிப்படையா இருக்கு, அதனால உவமை அணி. அடுத்தது பாருங்க, நிகழ்கால தெரிநிலை பெயரெச்சத்தை பெயரெச்ச தொடரை கண்டறிக. படிக்கின்ற பள்ளி, படித்து முடித்தான், எழுதிய கடிதம், சிறிய கடிதம். படிக்கின்ற பள்ளி அப்படிங்கிறது சரியான விடை. படித்து முடித்தான் அப்படிங்கிறது வினையெச்சம்ல வரும். எழுதிய கடிதம் அப்படின்றதும் சிறிய கடிதம். எழுதிய கடிதம் அப்படிங்கிறது தெரிநிலை பெயரெச்சம். சிறிய கடிதம் அப்படிங்கிறது குறிப்பு பெயரெச்சத்துல வரும். இந்த படிக்கின்ற பள்ளி, அப்போ படிக்கின்ற அப்படின்னா அந்த கரண்ட், அதாவது நிகழ்காலத்தை காட்டுது. ஸோ அதனால படிக்கின்ற பள்ளி அப்படிங்கிறத நிகழ்கால தெரிநிலை பெயரெச்சம். அடுத்தது பாருங்க, வேர் சொல்லின் வினையாளனையும் பெயரை கண்டறிக. அரி, இதனுடைய வினையாளனையும் பெயர் கேட்கிறாங்க, அறிவார் அப்படிங்கிறதான் ஆன்சர். அடுத்தது அகழ், வேர் சொல்லிற்கான வினையாளனையும் பெயரை காண்க. அகழ் அப்படின்னா அகழ்வார். அடுத்தது வேர் சொல்லின் வினை முற்றை கண்டறிக. வா அப்படின்னா வந்தனன் அப்படிங்கிறதா சரியான விடை. அதாவது வந்தனன் அப்படிங்கிறது வந்தான், வந்தான் அப்படிங்கிற அந்த முற்று பெற்ற ஒரு முழுமையான சொல்ல கொடுக்குது. ஸோ அதனால இதனுடைய வா அப்படிங்கிற வேர் சொல்லுக்கான வினைமுற்று வந்தனன் அப்படிங்கிறதா ஆன்சர். அடுத்தது பாருங்க, இனிமை கூட்டல் உயிர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் இன்னுயிர். ஆப்ஷன் சி இன் உயிர். இங்கே பாருங்க, ஆப்ஷன் ஏல இன் உயிர் ஊ கொடுத்துருக்காங்க, இது தவறு. இனிய உயிர் வராது, இனிமை உயிர், இதுவும் வந்து தப்பு. அடுத்தது படிப்பறிவு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது படிப்பறிவு. அப்போ படிப்பு கூட்டல் அறிவு. இப்ப பாருங்க, படிப்பு கூட்டல் அறிவு. இதை வந்து நம்ம செக் பண்ணலாம். நிலைமொழியோட இறுதி எழுத்து பாருங்க, பூ இருக்கு. அப்போ இதை பிரிச்சோம் அப்படின்னா இப்பு கூட்டல் ஊ அப்படின்னு வரும். ஸோ அப்போ ஊ அப்படிங்கிறது போயிடும், படி இந்த இப்பு வரும். இங்க இருக்கு பாத்தீங்களா, இது இப்பு கூட்டல் அறிவு அப்படின்றவும். இந்த நிலைமொழியில இருக்கக்கூடிய இறுதி எழுத்தான இப்பும் வருமொழியில இருக்கக்கூடிய முதல் எழுத்தான ஆவும் சேர்ந்தது அப்படின்னா இப்பு கூட்டல் ஆ பா அப்படின்னு வரும். அப்போ படிப்பறிவு அப்படின்னு கிடைக்கும். கொஷின்ல இருக்கு பாருங்க. ஸோ இதுதான் கரெக்டான விடை, படிப்பு கூட்டல் அறிவு. இதுல இருந்து தான் நமக்கு இது கிடைக்குது. இது எந்த விதிப்படி வந்திருக்கு அப்படின்னா உயிர்வரி நொக்குரல் மெய்விட்டோடும் அந்த விதிப்படி புணர்ந்திருக்கு. அடுத்தது பாருங்க, பல பொருள் தரும் ஒரு சொல்லை கண்டறிக. விளம்பு, மொழி, இயம்பு, கூறு, உரை. கூறு, உரை அப்படிங்கிறத வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். ஸோ பேசு அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்தது பாருங்க, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்த்தல். திருக்குறள் போன்ற அற இலக்கியங்கள் கூறும் கருத்துக்களை நம் வாழ்வில் பின்பற்ற வேண்டும். டேஷ் அவை நம் வாழ்வை மேம்படுத்தும். ஏனெனில் அவை நம் வாழ்வை மேம்படுத்தும். அதாவது இந்த இடத்துல விளக்கத்தை சொல்லிட்டாங்க. திருக்குறள் போன்ற அற இலக்கியங்கள் கூறும் கருத்துக்களை நம் வாழ்வில் பின்பற்ற வேண்டும் அப்படிங்கிறது விளக்கம். ஏன் பின்பற்ற வேண்டும் அப்படிங்கிறதுக்கு காரணம் சொல்றாங்க. அவை நம் வாழ்வை பயன்படுத்தும். அப்போ விளக்கத்தை சொல்லிட்டு அதுக்கு அடுத்தது காரணம் சொல்றாங்க அப்படின்னா அந்த இடத்துல நம்ம ஏனெனில் பயன்படுத்தணும். இதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்க, இயற்கை என்பது உயிர்களுக்கு கிடைத்த பெரும்பேறு. டேஷ் இயற்கையை போற்றுவோம். எனவே இயற்கையை போற்றுவோம். இயற்கை என்பது உயிர்களுக்கு கிடைத்த பெரும்பேறு அப்படின்றது இந்த இடத்துல காரணம். ஸோ காரணத்தை இந்த இடத்துல ஃபர்ஸ்டே சொல்லிட்டாங்க. அடுத்தது எனவே இயற்கையை போற்றுவோம், அதனால நம்ம இயற்கையை போற்ற வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இது வந்து விளைவு. காரணம் சொல்லி அதற்கான விளைவை அப்புறமா சொன்னாங்க அப்படின்னா எனவே அப்படிங்கிறத பயன்படுத்தணும். அடுத்தது பெயர் மணிமேகலை இதில் இடம்பெற்றுள்ள நிறுத்தற்குறியை கூறுக. ஸோ இதுதான் கேட்குறாங்க. இந்த நிறுத்தற்குறிக்கான கரெக்டான நிறுத்தற்குறி என்ன அப்படின்னு கேட்குறாங்க. முற்றுப்புள்ளி வராது. முற்றுப்புள்ளி அப்படிங்கிறது ஸோ இதுதான். அடுத்தது அரைப்புள்ளி அப்படின்றது செமிகோலன் இப்படி வைக்கிறது. அடுத்தது கார்புள்ளி அப்படின்றது கமா. முக்காற்புள்ளி அப்படின்றது தான் இது மேலே கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ ஆப்ஷன் சி தான் சரியான விடை. முற்றுப்புள்ளி அப்படின்னா ஃபுல் ஸ்டாப். அடுத்தது ஒரே எழுவாய்க்குரிய உடன்பாட்டு கருத்து கருத்தும் எதிர்மறை கருத்தும் தொடர்ந்து வருகின்ற இடங்களில் எவ்வகை நிறுத்தற்குறி இடுதல் வேண்டும்? இதுக்கான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா அரைப்புள்ளி. ஸோ அரைப்புள்ளி எங்க பயன்படுத்தணும் அப்படின்னா உடன்பாடு எதிர்மறை கருத்துகள் இரண்டும் ஒருங்கே வரும்பொழுது அந்த இடத்துல நம்ம அரைப்புள்ளி பயன்படுத்தணும். எடுத்துக்காட்டு பாருங்க, நல்லவன் வாழ்வான். இது நம்ம புக்ல இருக்கிற எக்ஸாம்பிள் தான் நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ அடுத்தது தீயவன் தாழ்வான்.
நல்லவன் வாழ்வான் அப்படிங்கிறது உடன்பாடு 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 கருத்து. தீயவன் தாழ்வான் அப்படிங்கிறது எதிர்மறை கருத்து. அப்போ உடன்பாடு எதிர்மறை இரண்டையும் வந்து ஒரே இடத்துல சொல்றாங்க அப்படின்னா நம்ம அரை புள்ளியை பயன்படுத்தணும். அடுத்தது வினைக்கு ஏற்ற மரபை மரபு சொல்லை கண்டறிக. முறுக்கு முறுக்கு தின்றான் அப்படிங்கிறதா சரி. அடுத்தது பாருங்க, புலியின் ஒளிமரபு சொல்லை கண்டறிக. புலி உருமம், இது ஈஸி தான். அடுத்தது கலைச்சொல்லை தெரிவு செய்க. மார்பல், மார்பல் அப்படின்னா சலவைக்கல். அடுத்தது கஸ்டடியன், இதுக்கான கலைச்சொல் கேட்டிருக்காங்க. கஸ்டடியன் அப்படின்னா பொறுப்பாளர். அடுத்தது ஒர்க் ஷாப், ஒர்க் ஷாப் அப்படிங்கிறதுக்கான சரியான கலைச்சொல் பட்டறை. அடுத்தது கலைச்சொல் அறிக. ட்ரேட்மார்க், ட்ரேட்மார்க் அப்படின்னா வணிக குறியீடு, ஆப்ஷன் டி. அடுத்தது பாருங்க, கீழ்கண்ட பத்தியை படித்து சரியான விடை அளிக்கவும். இந்த பேராகிராஃப்ல இருந்து ஆன்சர் வந்து நம்ம கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். இந்தியாவின் முதல் யானை பாகனாக அசாம் மாநிலத்தை சேர்ந்த பார்வதி பருவா இருக்கிறார். அப்போ பார்வதி பருவா எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்? இங்க பாருங்க, அசாம் மாநிலத்தை சேர்ந்தவர்னு கொடுத்துட்டாங்க. ஸோ ஆப்ஷன் பி அசாம் மாநிலம் அப்படிங்கிறது சரி. அடுத்தது அப்படியே படிச்சுட்டு நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணலாம். இந்த ஆண்டு குடியரசு தின விழாவில் பத்ம விருதுகள் பெற்று குடியரசுத் தலைவரால் கௌரவிக்கப்பட்டு நூத்தி முப்பத்தி ரெண்டு பேரில் பார்வதி பருவாவும் ஒருவர். யானைகள் பாதுகாப்பு, மீட்பு, யானைகள் மனிதர்கள் மோதலை தடுப்பதற்காக இவர் எடுத்த நடவடிக்கைக்காக பத்மஸ்ரீ விருதை பெற்றுள்ளார். ஸோ அடுத்த கேள்விகள் பாருங்க. பார்வதி பருவா பெற்ற விருதின் பெயர் பத்மஸ்ரீ, இங்க பார்த்தோம் இல்லையா? So option C. அடுத்தது மேற்குறித்த குடியரசு தின விழாவில் கௌரவிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை நூத்தி முப்பத்தி ரெண்டு பேர். அடுத்தது பார்வதி பருவா இந்தியாவின் டேஷ் யானை பாகனாக இருக்கிறார். இங்க பாருங்க, இவர் முதல் யானை பாகன், இந்தியாவில் முதல் யானை பாகன். ஸோ ஆன்சர் பாருங்க, ஆப்ஷன் ஏ. பார்வதி பருவாவுக்கு பத்மஸ்ரீ விருது யாரால் வழங்கி கௌரவிக்கப்பட்டது? குடியரசுத் தலைவர். நெக்ஸ்ட் நாற்பத்தி எட்டு, திராவிட மொழி குடும்பம் மொழிகள் பரவிய நில அடிப்படையில் எத்தனை வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளன? நில அடிப்படையில் அப்படின்னு கேட்டாங்கன்னா மூன்று. என்னென்ன அப்படின்னா தென் திராவிட மொழிகள், வட திராவிட மொழிகள், நடுதிராவிட மொழிகள் அப்படின்னு மூன்று வகைப்படும். ஸோ இது வந்து திராவிட மொழி குடும்பம் அப்படிங்கிற லெசன்ல நைன்த் ஸ்டாண்டர்ட் புக்ல கொடுத்துருப்பாங்க. திராவிட மொழி குடும்பம் அப்படிங்கிற டாபிக் வந்து தனியாகவே இருக்கும். அதுல ஃபர்ஸ்ட் லைனாவே இந்த ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இதுக்கான ஆன்சர் மூன்று அப்படிங்கிறது சரியான விடை. அடுத்தது திராவிட மொழிகளில் பிறமொழி தாக்கம் மிகவும் குறைந்ததாக காணப்படும் மொழி எது? தமிழ் மொழி. அடுத்தது மருந்து பொருள்களின் பெயரில் அமைந்துள்ள இரு நூல்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா திரிகடுகம், ஏலாதி. அடுத்து இருக்கக்கூடிய ஐம்பது கேள்விகளை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.